அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். 3.25 ஏக்கர் தண்ணீர் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. உள்ளே தங்கக்கூடிய எல்லா வசதியும் இருக்குது. வீடு இருக்குது. ஆடுகள் வளர்க்குறதுக்கு உண்டான கொட்டகையெல்லாம் இருக்குது. ஆடு மாடு வளர்க்கலாம், நாட்டுக்கோழிகள் என்ன வேணாலும் வளர்த்துக்கலாம். எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு இடம். செம்மண் தோட்டம்தான். பந்தல் போட்டிருக்காங்க. இது வந்து அவரை பந்தல். அவரை சாகுபடி பண்ணுறது மாதிரி பந்தல் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து தோட்டத்துக்குள்ளே அவங்க போக்குவரத்துக்கு போட்டு வச்சுருக்கிற பாதை. இந்த தோட்டம் வந்து கொடை ரோட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தோட்டம். தார் ரோட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் மண் பாதை. 2 போர் ஃப்ரீ சர்வீஸ், வீடு, வீட்டுக்கு தனி சர்வீஸ், எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோட்டம். விலை வந்து மொத்தம் 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.